வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். இறுதிப் போரில் உயிரிழந்த உறவுகளை நினைவு கூறும் 15வது ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளிலும் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டு மே மாதம் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தில் உயிரிழந்த tamil மக்களின் நினைவாக வருடாந்தம் மே மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்படுகிறது. வருடாந்தம் மே மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த வகையில் நேற்று அதிகாலை முல்லைத்தீவு நந்திக்கடலில் அஞ்சலி நிகழ்வு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்தவர்களின் உறவுகள் உள்ளிட்ட குழுவினர் நந்திக்கடலில் மலர் தூவி சுடரேற்றி அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இதேவேளை மன்னாரிலும் நேற்று காலை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இடம்பெற்றுள்ளது. tamil தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் மன்னார் பசார் பகுதியில் உள்ள தந்தை செல்வா சிலைக்கு அருகே குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது சுடர் ஏற்றப்பட்டதை அடுத்து பொதுமக்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளன. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இறுதி யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளுக்கான பிதற்கடன் செய்யும் வழிபாடும் ஆத்மா சாந்திக்கான பிரார்த்தனைகளும் முள்ளிவாய்க்கால் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்திலும் பிரதான நினைவேந்தல் நிகழ்வு நேற்று காலை 10:30 ஆரம்பமாகியுள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கூட்டமைப்பினால் நினைவு பேருரை ஆற்றப்பட்டு அதனைத் தொடர்ந்து மணி ஒலிக்கவிடப்பட்டு அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்ட நிலையில் ஏனைய உறவுகளுக்கு தங்களுடைய உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்ந்து சுடர் ஏற்றி வைக்கப்பட்டது. அதே நேரம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு கிளிநொச்சி நகரில் உள்ள பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மட்டக்களப்பு காந்தி பூங்காவிலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது காந்தி பூங்காவில் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் வடக்கு கிழக்கு tamil மக்கள் அமைப்பின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட குறித்த நிகழ்வில் சிவில் அமைப்பினரின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டுள்ளனர். அத்துடன் கொழும்பு வெள்ளவத்தை பகுதியிலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த நினைவேந்தல் நிகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இடையூறு விளைவிக்கும் வகையில் செயல்பட்டதாக கூறப்படும் சிவில் சமூக செயற்பாட்டாளர் யாமினி கமந்த கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தென்கிழக்கு கடற்பரப்பில் எதிர்வரும் சில நாட்களுக்கு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை காலி தொடக்கம் கம்பாந்தோட்டை வரையான கடற்பகுதிகளில் காற்றின் வேகமானது மணிக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
தமிழர் தாயகமெங்கும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நேற்றைய தினம் உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்திலும் மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இந்த நினைவேந்தல் நிகழ்வானது யாழ் பல்கலைக்கழகத்தின் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தூபியில் நடைபெற்றுள்ளது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டு அதன் பின்னர் மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டதுடனும் குறித்த நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், மாணவர்கள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊர்காவல்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சிறுவேல் பகுதியில் வெற்று காணியிலிருந்து 3 மிதிவடிகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் காணியின் உரிமையாளர் காணியை துப்புரவு செய்யும் போது மிதிவடிகள் அவதானிக்கப்பட்டுள்ளன. அதனை அடுத்து போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த மிதிவடிகள் அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டிலுள்ள 8 மாவட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளது. அதன்படி பதுளை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, கேகாலை, இரத்னபுரி, களுத்துறை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. யாழ் தெல்லிப்பளை பேருந்து நிலையத்திற்கு அருகே உள்ள உணவகம் ஒன்றில் தரமற்ற இறைச்சி கொத்து ரொட்டி வழங்கப்பட்டமையை அடுத்து குறித்த உணவகம் முத்திரையிடப்பட்டுள்ளது. கடந்த புதன்கிழமை மாலை குறித்த உணவகத்திற்கு சென்ற ஒருவர் இறைச்சி கொத்து ரொட்டியினை வாங்கி உட்கொண்ட வேளை குறித்த உணவில் நாய் இறைச்சி என சந்தேகிக்கும் வகையில் தோற்றமளிக்கும் அதிக உரோமங்களை கொண்ட இறைச்சி துண்டு ஒன்று தென்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் குறித்த பகுதியிலுள்ள பொது சுகாதார பரிசோதகர் ஒருவருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் பொது சுகாதார பரிசோதகரால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. இருப்பினும் குறித்த நபர் உணவகத்தில் கொத்து ரொட்டியினை பெற்றுக் கொண்டமைக்கான பற்றுச்சீட்டு மற்றும் இறைச்சி துண்டு என்பவற்றை புகைப்படம் எடுத்து தெல்லிப்பளை சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் பரா நந்தகுமாரின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். இதனை அடுத்து குறித்த முறைப்பாட்டுக்கு அமைய சம்பந்தப்பட்ட உணவகம் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதுடனும் பொது சுகாதார பரிசோதனையால் பாவனைக்கு உதவாத வகையில் இருந்த இறைச்சியும் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் தூய்மையற்ற முறையில் உணவுகள் தயாரிக்கப்பட்டமை, இறைச்சி கொள்வனவு செய்யப்பட்டமைக்கான பற்றுச்சீட்டு இல்லாதமை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து குறித்த உணவகத்திற்கு எதிராக பொது சுகாதார பரிசோதகர்களால் மல்லாகம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இது குறித்த வழக்கு 17ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தினால் 65,000 ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்பட்டதுடனும் குறித்த உணவகத்திற்கு முத்திரை இடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் 3 தசாப்த காலமாக நிலவிய போர் மௌனிக்கப்பட்டு இன்றுடன் 15 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. 2009ஆம் ஆண்டு மே மாதம் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தில் உயிரிழந்த tamil மக்களின் நினைவாக வருடாந்தம் மே மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்படுகிறது. வருடாந்தம் மே மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் அனுஷ்டிக்கப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்படுவது நிகழ்வாக இடம்பெற்று வருகின்றது.
இந்நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நேற்றைய தினம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளன. இதேவேளை முள்ளிவாய்க்கால் நினைவு சுமந்த ஊர்தி பவனி நேற்றைய தினம் முள்ளிவாய்க்காலை சென்றடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். ஹமாஸ் தரப்பினரால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 3 பணிய கைதிகளின் சடலங்கள் இஸ்ரேலால் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த மூவரும் கடந்த அக்டோபர் மாதம் அளவில் கொல்லப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. ஹமாஸ் தரப்பினரின் சுரங்கப்பாதையில் குறித்த சடலங்கள் மீட்கப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஹமாஸ் தரப்பினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணிய கைதிகளை மீட்பதற்கான செயற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். மீட்கப்பட்ட சடலங்கள் தெற்கு இஸ்ரேலுக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் ஊடாக மாத்திரமே தங்களது தரப்பினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணிய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என ஹமாஸ் எச்சரித்துள்ளது. பிரதமர் மோடியின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்தில் பிரதமர் மோடியின் கதாபாத்திரத்தில் நடிகர் சத்யராஜ் நடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்து, tamil, தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட 5 மொழிகளில் பான் இந்தியா திரைப்படமாக உருவாக உள்ள இப்படத்தின் படப்பிடிப்பு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு படக்குழுவினரின் விவரங்களும் விரைவில் வெளியாகும் எனவும் கூறப்படுகிறது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பன்னாட்டு செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்து இனி இடம்பெறுபவை விளையாட்டு செய்திகள். இந்தியன் பிரீமியர் லீக் 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி தனது கடைசி லீக் ஆட்டத்தில் லக்னோ அணியிடம் தோற்று இறுதி இடத்தை பிடித்துள்ளது. மும்பை வான்கட மைதானத்தில் நடைபெற்ற குறித்த போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடிய லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 214 ஓட்டங்களை பெற்றிருந்தன. பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய மும்பை இந்தியன்ஸ் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 196 ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியை தழுவியது. இதேவேளை குறித்த போட்டியில் மும்பை அணி பந்து வீசுவதற்கு கூடுதல் நேரம் எடுத்துக்கொண்டது. குறிப்பிட்ட நேரத்தில் மும்பை அணி பந்து வீசாத காரணத்தினால் மும்பை அணி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு அமைய மும்பை இந்தியன்ஸ் அணி தலைவர் ஹர்திக் பாண்டியாவிற்கு 2025ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள IPL தொடரில் அவரது முதல் போட்டியில் விளையாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஹர்திக் பாண்டியாவிற்கு இந்தியா மதிப்பில் 30 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. தமிழருவியின் பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இதே போன்று நாளையும் பிரதான செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.